வணக்கம். வணக்கம். தியாகதீபம் திலீபனின் எட்டாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இன்று திங்கட்கிழமை நல்லூர் பின்வீதியில் அமைந்துள்ள தியாகதீபத்தின் நினைவிடத்தில் சுடரேற்றி திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் வணக்கம் அகவணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு புது குடியிருப்பு படுகொலையின் முப்பத்தைந்தாவது ஆண்டு நினைவு தினம் பொதுமக்களால் நினைவு கூறப்பட்டுள்ளது. தொன்னூறாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தோராம் நாள் புதுக்குடியிருப்பு கிராமத்தில் இப்படுகொலை நடந்தேறியுள்ளது. புதுக்குடியிருப்பு கிராமத்துக்குள் புகுந்த இராணுவமும் இராணுவத்துடன் இணைந்த ஊர்காவல் படையும் வீடுகளில் உறங்கிக் கொண்டிருந்த தமிழ் மக்கள் நாற்பத்தைந்து பேரை தூக்கத்திலிருந்து எழுப்பி விசாரணைக்கென கடற்கரை பகுதிக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு வைத்து பெண்கள், குழந்தைகள் உட்பட பதினேழு தமிழர்களை கூரிய ஆயுதங்களால் வெட்டியும் குத்தியும் துப்பாக்கியால் சுட்டும் படுகொலை செய்தனர். ஒன்பது ஆண்களும் எட்டு பெண்களும் கொல்லப்பட்டனர். பலர் படுகாயங்களுக்கு உள்ளாகினர். இந்த நினைவேந்தல் நிகழ்வு கடற்கரை வீதியில் உள்ள நினைவு தூபியில் நடைபெற்றுள்ளது. தமிழர்களின் தொன்மையினை எடுத்தியம்பும் நல்லூர் ராசதானியின் மந்திரி மனையை பாதுகாத்து மீள் உருவாக்கம் செய்வதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க கோரி குறித்த மந்திரி மனைக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த மந்திரி மனையானது கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பெய்த மழை காரணமாக உடைந்து விழுந்துள்ளது. இந்நிலையில் அதனை பாதுகாக்குமாறு கோரிய இப்போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இலங்கை அரசே தமிழர்களின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு போன்ற கோஷங்களை மையப்படுத்திய பதாதைகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னாரில் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுத்து வரும் ஆர்ப்பாட்டம் ஞாயிற்றுக்கிழமை ஐம்பதாவது நாளை எட்டிய நிலையில் இரவு தீப்பந்த ஆர்ப்பாட்டம் ஒன்றை மக்கள் முன்னெடுத்துள்ளனர். அரசு உத்தியோகத்தர்களுக்கான நூற்று ஐம்பது மணி நேர இரண்டாம் மொழி சிங்கள பாடநெறியின் இறுதி நாள் கலை நிகழ்வு யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றுள்ளது. அந்நிகழ்வில் வளவாளர்கள் கௌரவிக்கப்பட்டதுடன் நூறு உத்தியோகத்தர்கள் இப்பயிற்சி நெறியினை பூர்த்தி செய்துள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளின் பட்டியலை இலஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழு அதன் இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. அவர்களில் முன்னாள் மீன்பிடித்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, முன்னாள் ஆளுநர்கள் ரோசன் குணத்திலக, செந்தில் தொண்டமான், நவீன் திசநாயக்கா மற்றும் வில்லியம் கமகே, மேலும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர்களான லொஹான் ரத்வத்தே, தாரக பாலசூரிய, சாந்த பண்டார, காதர் மஸ்தான், சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மற்றும் சுரேன் ராகவன் ஆகியோருடைய பெயர்கள் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்காதவர்களின் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தியுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் சமத் மென்னம்பேரியால் புதைத்து வைக்கப்பட்டதாக கூறப்படும் ஒன்பது மில்லிமீட்டர் தங்க துப்பாக்கி, இரண்டு டி ஐம்பத்தாறு மேகசின், ஒன் ஒன் ஃபைவ் சுற்று டி ஐம்பத்தாறு துப்பாக்கி தோட்டாக்கள் மற்றும் கைக்குண்டு என்பவற்றை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். இந்த ஆயுதங்கள் பெக்கோ சமனினால் இரண்டு மாதங்களுக்கு முன்பு சமத் மென்னம்பேரிக்கு கொடுக்கப்பட்டன என கூறப்படுகிறது. மித்தனிய பகுதியில் உள்ள காணியிலிருந்து புதைக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளன. மித்தனிய தலாவா பகுதியில் உள்ள ஒரு இடத்திலிருந்து ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தேடப்பட்ட சம்பத் மன்னம்பேரி நீதிமன்றில் சரணடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மித்தெனியவில் ரசாயன பொருட்கள் அடங்கிய கொள்கலன் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சம்பத் மன்னம்பேரிக்கு அடைக்கலம் கொடுத்த குற்றச்சாட்டில் மின்சார சபையின் ஊழியர் ஒருவர் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் ஊழல் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திரா ராஜபக்ஷவை எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இழப்பீடாக பெற்றதனூடாக ஊழல் மற்றும் மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியமை ஊடாக பொது சொத்து சட்டத்தின் கீழ் குற்றம் செய்துள்ள சந்தேகத்தின் பேரில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மின் விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவையாக பிரகடனப்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. மக்களின் இயல்பு வாழ்க்கையை நடாத்தி செல்வதற்கு குறித்த சேவைகள் அத்தியாவசியமானவை என்பதையும் இடையூறு அல்லது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் போன்ற விடயங்களை கருத்தில் கொண்டு இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை அரசு அதிபர் அனுரகுமார திசநாயக்க இன்று அமெரிக்காவுக்கு உத்தியோகபூர்வ அரசுமுறை பயணத்தை மேற்கொள்கிறார். ஐநா பொதுச்சபையின் எண்பதாவது கூட்டத்தொடரில் புதன்கிழமை பங்கு பெற்றி உரையாற்றுகின்றார். இந்த விஜயத்தின் போது ஐநா சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல உலக தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளதாகவும் அத்துடன் அமெரிக்காவில் வசிக்கும் இளைஞர்களையும் சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்கு பின்னர் ஜப்பானின் ஒசாகாவிற்கு விஜயம் மேற்கொண்டு அங்கு நடைபெறும் சிறப்பு கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கலந்து கொள்கிறார். நன்றி.
நன்றி.